வணக்கம் வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி சீம்பாலில் மிக அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க ஒரு sweet, சுவையான sweet எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடிக்கனமான எண்ணெய் சட்டியை வச்சு அதில் உங்களுக்கு கிடைச்ச அளவு, நான் வந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சீம்பாலை அதில் ஊற்றி நல்லா காய்ச்சணும். இந்த சீம்பால் அப்படிங்கிறது பொதுவாக மாடு கன்று ஈன்ற மூன்று அல்லது நாலு நாள் வரையும் கிடைக்கும். இது வெளிர் மஞ்சள் நிறம் இல்லைன்னா மஞ்சள் நிறத்துலேயே இருக்கும். மூணு அல்லது நாலு நாளுக்கு அப்புறம் இதோட கலர் சேஞ்ச் ஆகிட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கும். பால் சாதாரணமாக பாலாக இருக்கும். மாடு கன்று ஈன ஃபஸ்ட்டு நாள் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டாவது நாள் மூன்றாவது நாள் வந்து இந்த பாலை போதுமான அளவு கன்றுக்கு கொடுத்துட்டு மீதமுள்ள பாலை கறந்து இந்த மாதிரி இனிப்பு செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அந்த பால் திரைய ஆரம்பிச்சிரும். திரையிறதுக்குன்னு நம்ம வேறு எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டியில்லை. ஸோ அந்த சீம்பால் வந்து அதுவாகவே திரைஞ்சி வந்துடும். இந்த சீம்பாலோட தூய தமிழ் வார்த்தை அப்படின்னு பார்த்தா கடும்பு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கது. புரதச்சத்து அதே போல் மாவுச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. இதில் கொழுப்போட அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்லா கீழே வந்து அடி பிடிக்க விடாமல் இந்தமாரி கிண்டிக்கிட்டே எடுக்கணும். இந்த சீம்பாலில் இனிப்பு செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சாதாரணமாகவே செரிமான கோளாறெல்லாம் நீக்கி விட்டுரும். மஞ்சள் காமாலை நோய்க்கும் வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சீம்பாலுக்கு இருக்குது. கிராமத்தில் வந்து அதிகமாக கிடைக்கும். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த பால் திரைய ஆரம்பித்ததுக்கப்புறம் பாலும் தண்ணியும் தனியாக வந்துடும். நீங்கள் தண்ணியை வடிகட்டிடக்கூடாது. அதிலே வச்சு தண்ணியோடையே சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கும்போது தான் அதோடய சுவை வந்து இன்னும் அதிகமாகும்.
பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. பால் மட்டும் நல்லா திரஞ்சி வந்துடுச்சு. ஸோ இதில் வந்து வந்து வெல்லம் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா வெல்லம் பிடிக்காதவங்க ஜீனி கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. நான் ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் வெல்லம் வந்து பொடியாக நுணுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்தமாரி ஆட் பண்ணிக்கிட்டே அடி பிடிக்க விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே உடனே வெல்லத்தை ஆட் பண்ணி உடனே இறக்கிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. வெல்லத்தை ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாலும் வெல்லமும் நல்லா முறுகி வரும். பாருங்கள், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கீழே அடிப்பிடிக்க விடக்கூடாது.
இது கட்டியெல்லாம் பால்கோவா மாதிரியெல்லாம் வராது.
ம் ம்.
ம் அது வந்து திரஞ்சு தான் வரும்.
பாருங்கள், அந்த வெல்லம் கரைஞ்சி நல்லா பாகு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஏலக்காய் தூளை அதில் போடுறோம். ஒரு பாத்திரத்தில் அடியில் சும்மா சாதாரணமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு தேய்ச்சி வச்சுடுங்க. பால் வந்து இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. தண்ணி எல்லாமே வற்றி வெல்லமும் அந்த பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி பாருங்கள், இந்தமாரி திரஞ்சி வந்துடுச்சு. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டாக இருக்கிறத காட்டிலும் இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். பாருங்கள், கலரே பாருங்கள், நல்லா அழகாக சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம்.
ஆயிடுச்சு.
இந்தமாரி பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. சாதாரணமாக கடையில் கிடைக்கிற பால்கோவாவை விட ரொம்ப சுவை மிக்கது. கண்டிப்பாக கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கி இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த எங்கே யாருக்கே இருக்க முடியாது. சும்மா சும்மா அப்படியே
எங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். சாதாரண பாலில் உள்ளதை விட இதில் பத்து முதல் பதினஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு அதிக சக்தி இருக்குது. ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு.
நல்லாக்கா.
வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நன்றி.